விறுவிறுப்புடன் நடைபெற்ற சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் நிறைவடைந்துள்ளது. இதில் வெற்றி பெற்றது யார் என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த சிவன் சீனிவாசன், பொதுச் செயலாளராக இருந்த போஸ் வெங்கட் உள்ளிட்டோரின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து நேற்று தேர்தல் நடைபெற்றது. இதில் முன்னாள் தலைவர் சிவன் சீனிவாசன் தலைமையிலான வசந்தம் அணி, நடிகர் தினேஷ் தலைமையிலான உழைக்கும் கரங்கள் அணி, நடிகர் பரத் தலைமையிலான வெற்றி அணி ஆகிய 3 அணிகளுக்கிடையே போட்டி நிலவியது. இது தவிர நடிகர் கணேஷ், அவரது மனைவி ஆர்த்தி ஆகியோர் புரட்சி படை என சுயேட்சையாக களம் கண்டனர். Chennai விருகம்பாக்கத்தில் நடைபெற்ற தேர்தலில் தலைவர், பொதுச் செயலாளர் உட்பட 23 புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்காக சின்னத்திரை நடிகர் நடிகைகள் ஆர்வத்துடன் வந்து வாக்களித்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற தேர்தலில் நடிகர்கள் MS Bhaskar, Sams உள்ளிட்டோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இதனிடையே ரெட் கார்டு என்ற பெயரில் திட்டமிட்டு தனது வாக்குரிமை பறிக்கப்பட்டதாக நடிகை ரவீனா வருத்தம் தெரிவித்தார்.
நான் வந்து எலெக்ஷன்லயும் நிக்கல, நான் ஓட்டு தான் போட வந்தேன். ஏங்க எலெக்ஷன்ல நிக்காதவங்க ஓட்டு போடக்கூடாதா? அந்த உரிமையும் இல்லையா? இப்போ வந்து இது அன்னைக்கே சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நான் இவ்வளோ தூரம் ஓட்டு போட வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க நீங்க ஓட்டும் போட முடியாது, ஏன்னா வந்து அந்த விஷயம் 1 இயர் அந்த ரெட் கார்டு இருக்கு அப்படின்னு.
காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. 1600 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் 936 பேர் வாக்களித்தனர். பரபரப்பிற்கு சற்றும் பஞ்சமில்லாமல் நடைபெற்ற சின்னத்திரை நடிகர் தேர்தலில் வெற்றி அணி சார்பில் வானத்தைப் போல, இளவரசி, யாரடி நீ மோகினி உள்ளிட்ட தொடர்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த பரத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். அவர் 491 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதையடுத்து அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.
இதுவரைக்கும் எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் வாக்குப்பதிவு அவ்வளோ நடந்ததில்லை. இதுதான் வந்து முதல் முறையாக கிட்டத்தட்ட 960 சம்திங். ஸோ அதில் 491 வாக்குகள் வந்து எனக்கு செலுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நான் அந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இதேபோல வெற்றி அணி சார்பில் போட்டியிட்டு இதயத்தை திருடாதே தொடரில் நடித்துள்ள நடிகர் நவீந்தர் 461 வாக்குகள் பெற்று பொதுச் செயலாளராக தேர்வானார். புனிதா தொடரில் நடித்து வரும் கற்பகவள்ளி வெற்றி அணி சார்பில் பொருளாளர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். வசந்தம் அணி சார்பில் போட்டியிட்ட நடிகர் சிவன் சீனிவாசன், நடிகை நிரோஷா உள்ளிட்டோர் தோல்வியடைந்தனர்.